ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான யங் உமன் வந்து அது உமன்ஸ் டே அன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து டேட்டோஸ் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அவங்க பண்ணுற அந்த யூனிக்கான ஒர்க்கு செம்மையாக இருந்தது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ்ஸாக போட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனல் பேக்கிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து தம்பி பொண்ணுது first year celebration, birthday celebration ஹோட்டலில் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு போயிருந்தோம். போனால் இந்த மாதிரி டேட்டூஸ் போடுறதுக்காகவே வச்சுருந்தாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ சூப்பராக நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம எந்த டிசைன்ஸ் கேட்குறோமோ அந்த டிசைன்ஸ் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிடுவாங்க. ஸோ தனிஷ்கா பார்த்திங்கன்னா யூனிகார்ன் கேட்டாங்க. ஸோ இப்போது யூனிகார்ன் தான் அவங்க ட்ரா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நானும் ஒரு ட்ராயிங் டீச்சர். பட் ஆனாலும் இவங்க பண்ணும்போது அப்படியே பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ஒரு பிரமிப்போடு நின்று உக்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ சூப்பராக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப குயிக்காக அவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருக்காங்கன்னா நிஜமாகவே கிரேட். ஸோ இந்த மாதிரி லேடிஸ்க்கு எல்லாமே அவங்களோட I think சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மேபி கிட்ஸ் இருக்கலாம். ஸோ what ever, but வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அவங்க சப்போர்ட் பண்ணி நம்மளை இந்த மாதிரி வெளியிலலாம் அனுப்பிச்சி உன்னோட டேலண்ட்டை வந்து நீ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணு, அப்படியே ஹைட் பண்ணி வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்தா தான் நம்ம இந்த மாதிரி விஷயத்த எல்லாமே செய்ய முடியும். So great. So women's day அன்னைக்கு ஒரு உமன் பற்றி நான் ஷேர் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. பட் அன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. பட் லேட்டாக போடுறேன்ட்டு யாருமே டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. உமன்ஸ் டே அன்றைக்கி போடாமல் இன்றைக்கி போட்டிருக்கீங்கன்னு யாரும் இது பண்ணாதீங்க. என்றைக்கானாலும் பரவாயில்ல, உமன்ஸ் டே சும்மா நம்ம அன்றைக்கி கொண்டாடணும். But every day is a women's day.
ಏ, ನನ್ನ face ಬರಬೇಕು ಚಾನಲ್ ಅಲ್ಲಿ ಹಾಕಕ್ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.
So அவங்க க டைம் ஆயிடுச்சு, கிளம்புற டைம் ஒரு டென் ஓ கிளாக்கு. பட்டு அவங்க போடுற அந்த இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக போட்டதை பார்த்து எனக்குமே போட்டுக்கணும்னு ஒரே ஆசை.
ಹಂಗೆ ನೀನು ಅವಾಗಲೇ ಎತ್ತಲ್ಲ, ಹಂಗೆ ಎತ್ತು.
சரி குட்டியாக ஒரு ஹார்ட் மட்டும் போட்டு விட்ருங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். பட் போட்டாங்க. அந்த ஹார்ட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் எல்லாமே முடிச்சுட்டு நானும் தனிஷ்கா ரெண்டு பேர் கை நீட்டின்னு பார்த்தோம் யாருது நல்லா இருக்குன்னு. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்க அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸுக்கு அப்படியே பக்காவாக மேட்ச் ஆகுது. ஸோ என்னோடய ஹார்ட்டு வந்து அப்படியே என் ட்ரெஸ்ஸுக்கு காம்பினேட் ஆகிடுச்சு, ஃபுல்லாக பக்காவாக அப்படியே இருந்தது.
ಬಂದ ಇದು ಹಾಕೊಂಡು ಬಂದ್ಬಿಟ್ಟು
அதே மாதிரி தனிஷ்காவோட யூனிகார்ன் பார்த்தீங்கன்னா அவளோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகிடுச்சு.
ಟಾಟು
ஸோ இது வந்து பிளான் பண்ணியே பண்ணல.
ಅಷ್ಟಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಬಂದ್ಬಿಟ್ರು.
பட் ரெண்டு பேரோட ட்ரெஸ் ஸோ இது எப்படி இருந்தது, உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டூஸ் போடுறது பிடிக்குமா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.